நம்மளுடைய பிரச்சனைகள் வந்து இது வரைக்கும் வெளியில போகவே இல்லை. காரணம் நம்ம வந்து ஊடகத்துல இல்லை. இது ஒரு முக்கியமான காரணம். நம்ம ஆட்கள் பென்ஷன் முடிச்சு வெளியில வந்ததும் மறுபடியும் செக்யூரிட்டி கார்டாக இன்னொரு இடத்துல போய் நம்ம நிற்கிறோம். ஆனா ஊடகம்னு ஒன்று இருக்குது, அந்த துறைக்கு போகணும், அந்த மாதிரி எந்த ஐடியாவும் யாருக்குமே இல்லை. நான் என்னோட சாய்ஸை நான் ஊடகத்துறைக்கு தான் வந்து சேர்ந்தேன். எனக்கு சம்பளத்தை பத்தி நான் கவலைப்படல, நான் வந்து சேர்ந்தேன். முடிஞ்ச அளவு நான் பேச முயற்சி பண்றேன். இன்னைக்கு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இதை பத்தி நான் எழுதிட்டு இருந்தேன். ஃபேஸ்புக்கில், பிளாக்ல இந்த மாதிரி எழுதிட்டு இருந்ததெல்லாம் இன்னைக்கு வந்து இன்னைக்கு இந்த தமிழ்நாடு வாரா குரூப் வந்து அது இருக்கிற பசங்க வந்து பசங்கன்னா அதாவது இந்த இருபது வருஷம் முடிஞ்ச அந்த யூத் ஜெனரேஷன் வந்து அதை வந்து ஸ்டெப் எடுத்து கிரவுண்டுக்கு கொண்டு வந்திருந்தாங்க. அந்த வகையில் அவங்களுக்கு நான் ரொம்ப பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன். வாராங்கிற அமைப்பு எனக்கு ஒரு மூணு மாசம் இல்லை ஆறு மாசமா தான் எனக்கு தெரிய வந்துச்சு. நான் வெளியில இருந்து வந்து நான் பென்ஷன் வந்தப்போ பிஎஸ்எஃப்ல இருந்து என்ன இங்க ஒரு யூனியன் இருக்குதா என்ன எனக்கு எதுவுமே எனக்கு தெரியல. ஆனா இவங்க கான்டாக்ட் பண்ணாங்க, ஊடகத்துல இருக்கீங்க அப்படிங்கிற முறையில கான்டாக்ட் பண்ணப்போ அப்பதான் தெரிஞ்சது நம்ம பிரச்சனைகளை நம்மள மாதிரி ஏகப்பட்ட பேர் மனசுக்குள்ள புழுங்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு வெளியில சொல்லதுக்கு ஒரு வாய்ப்பு இல்லை. நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நக்கீரன் கோபால் சார் வந்து அவங்க ஒரு பத்திரிகையில வந்து ஒரு சிப்பாயின் மனம் திறந்த மடல்னு ஒரு இது போட்டிருந்தாங்க. பத்து வருஷத்துக்கு முன்னாடி படிச்சேன். அன்றிலிருந்து இன்று வரை இன்னைக்கு பார்க்கிற அந்த கிரவுண்ட்ல இன்னைக்கும் நக்கீரன் கோபால் சார் வந்து நம்ம மேடையில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கு சாருக்கு தனியா நன்றி சொல்லிக்கிறேன். ஏகப்பட்ட கோரிக்கைகள் நம்மளோட கோரிக்கைகள் இருக்குது. நம்ம போர்ஸ்களுக்கு ஐடிபிபி ஆகட்டும், சிஎஸ்எஃப் ஆகட்டும், பிஎஸ்எஃப் ஆகட்டும், சிஆர்பிஎஃப் ஆகட்டும், எஸ்எஸ்பி ஆகட்டும், எல்லாத்துலயும் ஒரு ஸ்பெஷல் கோர்ஸ் வச்சிருக்காங்க. பிஎஸ்எஃப்னா கமாண்டோ கோர்ஸ், சிஎஸ்எஃப்னா கராட்டே கோர்ஸ். இந்த மாதிரி நம்ம நம்ம ஆட்களே இன்ஸ்ட்ரக்டரா இருக்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஈவன் மெடிக்கல்ல, டிரைவிங்ல, மெக்கானிக்ல எல்லாருமே இருக்காங்க. ஆனா இருபது வருஷம் முடிச்சு அவங்க வெளியில வரும்போது அவங்களுக்கு வெளியில வந்து அவங்களுக்கு வேல்யூ என்னன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர் சொல்ற மாதிரி ஜீரோ, முட்டையா இருக்குது. இது குறித்து நாம இது வரைக்கும் எந்த கோரிக்கையும் வைக்கல. இந்த மேடையில இருந்து இன்னைக்கு இந்த கோரிக்கை வைக்கணும். நம்ம கோர்ஸ், நம்ம போர்ஸ்களுக்கு பயன்படுத்தப்படுற நம்ம கோர்ஸ்கள் அனைத்துக்குமே ஒரு அங்கீகாரம் வேண்டும் சிவில்ல. அதன் மூலம் வேலை வாய்ப்பு கொடுக்கப்பட வேண்டும். ஒரு டிரைவரா வெளியில வராருன்னா அவர் டிரைவருக்கு அவருக்கு இருபது வருஷம் சர்வீஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஆனா வெளியில வரும்போது அவர் ஜீரோ நினைக்கிறாரு. இந்த நிலை மாறணும். இந்த நிலை மாறதுக்கு இந்த கோரிக்கையை நம்ம வந்து கூடுதலா எடுத்துட்டு போகணும். நம்மளோட கோரிக்கை ஏகப்பட்டிருக்குது. அஞ்சு பெர்சன்ட் இடஒதுக்கீடு, அஞ்சு பர்சன்ட் இடஒதுக்கீடு ஆர்மிக்கு தான், நேவிக்கு தான், ஏர்போர்ஸ்க்கு தான் அப்படிங்கிறது கடந்து நம்மளுடைய உயிரை, நம்மளுடைய டியூட்டியை மதிக்கக்கூடிய போக்கு இந்த மேடையிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும் அப்படிங்கிறது நம்மளோட ஆசை. அதற்கு வெறுமனே நம்ம வந்து சட்ட போராட்டம் மட்டும் காணாது, வீதியில் இறங்கி கூட எதிர்காலத்தில் போராட வேண்டியிருக்கும். ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. அது மட்டும் இல்ல, ஊடகத்துறையை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நமக்கு நமக்கு நடுவிலே எத்தனையோ பேர் நன்றாக எழுத தெரிந்தவர்கள், நன்றாக ஸ்கிரிப்ட் பண்ண தெரிஞ்சவங்க, நிறைய திறமைசாலி இருக்காங்க. உங்களுக்கே தெரியும், ஒரு யூனிட்டுக்கு போயிட்டீங்கன்னா அவங்க ஒரு பெயிண்டர் இருப்பாரு, யாருன்னு பார்த்தா நம்ம பையனா இருப்பாப்ல. ஒரு எலக்ட்ரிஷியன் இருப்பாரு, பார்த்தா நம்ம பையன். சீவகாரி யாரு பார்த்தா நம்ம பையன். எல்லா இடத்துலயும் திறமை சாய்ந்து நம்ம இருக்கோம். ஆனா நம்ம வெளியே வரும்போது ஏன் ஜீரோவா வரணும்?
நம்ம ஏன் ஜீரோவை நம்ம யோசிக்கணும்? நிறைய பேர் யோசிக்கணும், நமக்கு தான் பென்ஷன் தராங்களே, நமக்கு செக்யூரிட்டி கார்டுக்கு இருபதாயிரம் தான் சம்பளம், இத்தனை யூனியன் இருக்குது, நம்ம எல்லா யூனியனும் சேர்ந்து எக்ஸ் சர்வீஸ்மேன் ஒருத்தன் வெளியில வந்தானா அவனுக்கு பிக்ஸ்டு பே மினிமம் இருபத்தஞ்சாயிரம் இருக்கணும் அப்படின்னு நம்ம இது வரைக்கும் போராட்டம் நடத்தல. அது என்னைக்கு நடத்த போறோம்? அதை நடத்தணும். ஏன்னா போற இடத்துல பதினஞ்சாயிரத்துக்கு இருபதாயிரத்துக்கு நம்ம நிக்க வச்சிட்டு இருக்காங்க. நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன? இன்டர்நேஷனல் பார்டர்ல யாரெல்லாமோ மீட் பண்ணிட்டு வந்திருக்கோம். ஆனா நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு என்ன மதிப்பு இருக்குன்னா பதினஞ்சாயிரம் இருபதாயிரம். கேட்டா நீங்க பென்ஷன் வாங்குறீங்க. பென்ஷன் பணம் எதுவும் இலவசம் அல்ல, அது நம்முடைய உழைப்பு. அந்த உழைப்புக்கு நான் பணத்தை நம்ம வாங்கிட்டு இருக்கிறோம். அது போக இன்னைக்கு நான் உழைக்கிற உழைப்புக்கு எனக்கு சரியான சம்பளம் தரப்படணும். இது குறித்து நம்ம பேசப்படணும். இது குறித்து எதிர்காலத்தில் போராடணும். இந்த மொத்த யூனியனும் சேர்ந்து இது குறித்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தணும். இருக்கிற எத்தனை எத்தனை யூனியன் இருக்கோ அத்தனை யூனியனும் சேர்ந்து இதை பத்தி பேசணும். எங்களுக்கு ஏன் வெறும் இருபதாயிரம்? எனக்கு இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, எனக்கு ஏன் பதினெட்டாயிரம் பதினஞ்சாயிரம் கொடுக்குற? நமக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குது. நமது மதிப்பை நாம் புரிந்து கொள்ளும் நாளாக இன்றைய நாள் அமையட்டும். இன்று மேடையில் நமக்காக பேசிய அத்தனை தலைவர்களுக்கும், எதிர்காலத்தில் பேச போகும் அத்தனை தலைவர்களுக்கும், ஊடகவியலாளர்களுக்கும், இன்னும் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சதீஷ் எங்களோட ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் மீடியால வந்து எங்களோட ஜாயின் பண்ணோடனே, யோ மிலிட்ரி உனக்கு இங்க என்னையா வேலை அப்படின்னு சொல்லி கலாய்ப்போம். ஆனா அவர் சொல்லுவாரு, நான் மிலிட்ரியே கிடையாது அப்படின்னு. அப்ப எல்லையில போய் என்ன பண்ணீங்க? எல்லையில மிலிட்ரியே நிக்கிறது கிடையாது. எல்லையில நிக்கிறது Indo Tibet border force, border security force, C R P F, எஸ்எஸ்பின்னு ஒவ்வொரு பார்டர்லையும் ஒவ்வொரு ஃபோர்ஸ் நிக்குது. அசாம் ரைபிள்ஸ்ல இருந்து பிஎஸ்எஃப் வரைக்கும் இந்தியாவினுடைய பதிமூணாயிரம் கிலோமீட்டர் பார்டர்ஸை வந்து இந்த சிஏபிஎஃப் தான் பாதுகாக்கிறாங்களே தவிர ஆர்மி இல்லை அப்படின்னு சொன்னாரு. அது வரைக்கும் எனக்கு தெரியாது எல்லையில வந்து ராணுவத்துக்கு வேலையே இல்லை. ராணுவத்தினுடைய வேலை அப்படின்றது வந்து, அதாவது மிலிட்ரியினுடைய வேலை, ஆர்மியினுடைய வேலைன்றது வந்து போர்க்காலங்கள்ல தான் அதிகமா தேவைப்படுதே தவிர எல்லையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருப்பதோ அல்லது வந்து இன்சர்ஜென்சி இருக்கக்கூடிய பீரிய பகுதிகளில் வந்து வேலை பார்க்கிறதோ, ரெவல்யூஷனரி ஆர்கனைசேஷன்ஸ் இருக்கிற இடத்துல வேலை பார்க்கிறதோ எல்லாமே வந்து இந்த வீரர்கள் தான். ஒரு கண்ணி வெடியில கால் வைக்கிறதுல இருந்து நம்ம சினிமால எதெல்லாம் ராணுவ வீரர்களின் ஆபத்தா பார்த்திருக்கோமோ அதெல்லாம் இந்த சிஆர்பிஎஃப் சிஏபிஎஃப் வீரர்கள் தான் பார்த்திருக்கிறாங்க அப்படின்ற அந்த தகவலே வந்து ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. அதற்கு பிறகுதான் பல விஷயங்களை ஊடகங்கள்ல பேசும் பொழுதும் தொடர்ந்து பேச முடிந்தது.
அந்த வீடியோ பகிரும் போதெல்லாம் பாருங்க, திராவிட மாடல் அரசினுடைய ஆட்சியில் அவ கோவிலுடைய அவலத்தை பாருங்க, இந்து மக்களே பாருங்க, திராவிட மாடல் ஆட்சி கோவில்களை உடைக்கிறது, இந்துக்களே பாருங்க, திராவிட மாடல் ஆட்சி இந்துக்களுக்கு எதிரானது அப்படின்னு பரப்புறானுங்க. ஆனா உடைக்கிறது யாரு? ஒன்றிய அரசு. சரி, ஒருவேளை மாநில அரசு அந்த கோவில்ல ஏதேனும் கை வைத்திருந்தால், மாநில அரசு ஏதேனும் அந்த கோவிலுடைய சிறு சிறு பகுதியில உடைத்திருந்தால் அண்ணாமலையும் நம்ம எச்ச ராஜாவும் சும்மா இருந்திருப்பாங்களா?
இல்ல, அதுதான்.
கொலைப்பாங்கல்ல.